نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. عن عبادة بن صامت رضي الله تعالى عنه قال: كنا مع رسول الله صلى الله عليه وسلم في مجلس، فقال: تبايعوني علي ألا تشرك بالله شيئا ولا ترنوا ولا تسرقوا ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق إلى آخره، أو قال نبينا صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடங்கள் தண்டனைகள் குற்றங்களுக்கான பரிகாரமாகும். ஒரு மனிதனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்படுகின்றது. கொலை, திருட்டு, விபச்சாரம், அவதூறு போன்ற தண்டனைகளுக்குரிய இந்த கிரிமினல் குற்றங்களுக்கு இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய மார்க்க தீர்ப்பின்படி கொடுக்கக்கூடிய தண்டனை அது அந்த குற்றங்களுக்கான பரிகாரமாக மாறிவிடுகின்றது. அவருக்காக மறுமையில் அதனுடைய வேதனைகள் செய்யப்பட மாட்டாது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்கள் நமக்கு மேற்கோள் காட்டக்கூடியதாக இருக்கின்றது. உபாதத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நாங்கள் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு அவையில் இருந்தோம். அப்பொழுது அவர்கள், அல்லாஹ்விற்கு எதையும் இணை கற்பிக்காதீர்கள், விபச்சாரம் செய்வதில்லை, திருடுவதில்லை, கொலை கொல்லக்கூடாத அல்லாஹ் கொல்வதற்கு தடை செய்துள்ளானே அந்த எந்த உயிர்களையும் முறையின்றி கொல்லுவதில்லை என்று என்னிடம் உறுதிமொழி அளியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மேலும் இந்த உறுதிமொழியை உங்களில் யார் நிறைவேற்றுகின்றாரோ அவருக்குரிய பிரதிபலன் இறைவனிடம் உண்டு. மேற்கூறப்பட்ட குற்றங்களில் எதையேனும் ஒன்று செய்து அதற்காக அவர் இவ்வுலகில் தண்டிக்கப்பட்டு விட்டால் அது அவருக்கு பரிகாரமாக ஆகிவிடும். மேற்கூறப்பட்ட குற்றத்தில் இருந்து எதையேனும் ஒருவர் செய்து பின்னர் அல்லாஹ் அதை யாருக்கும் தெரியாமல் மறைத்து விட்டால் அவரது விவகாரம் அல்லாஹ்வின் பொறுப்பில் ஆகிவிட்டது ஆகிவிடும். அவன் நாடினால் அவரை மன்னிப்பான், நாடினால் அவரை தண்டிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட தண்டனைகள் என்று அவனுடைய தப்புக்கள் நிறு நிறுவனமாகி தண்டிக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ் தஆலா மறுமையில் தண்டிக்க மாட்டான், அதே குற்றத்திற்காக அவனை தண்டிக்க மாட்டான் என்பதாக இதில் முதன்மையாக சொல்றாங்க. நமக்கு இந்த உலகத்தில் தண்டனை வாங்கிக்கிறதா ரொம்ப மேல சிறந்த ஒன்று. ஏன்னா அல்லாஹ்விடத்தில் அந்த இடங்களில் நாளை மறுமை நாளில் வாங்கக்கூடிய தண்டனைகள் இருக்கிறது. அந்த தண்டனை இதை விட நூறு மடங்கு அல்லது ஆயிரம் மடங்கு அதிகமான வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை அது. அது தாங்குவதற்கு மனிதனுக்கு இயலாத ஒன்று. அதனால் அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திலே எதா இருந்தாலும் தண்டித்து விட வேண்டும், மறுமையில் நம்மை மன்னித்து விட வேண்டும் என்பதைத்தான் நாம் ஆதரவு வைக்க வேண்டும். அதே போன்று சில விபத்துகள் ஏற்படுகின்றன. இந்த விபத்துகளுக்கெல்லாம் தண்டனை என்பது உண்டா அல்லது அதற்காக வேண்டி இழப்பு என்பது உண்டா என்பதை பார்க்கக்கூடிய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் சொல்லி காட்டுகின்றார்கள். எந்தெந்த இழப்புகளுக்கு இல்லை, எந்த ஒன்று நிவாரணம் இல்லை, எந்த ஒன்றும் தண்டிக்க தேவையில்லை என்பதை நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றார்கள். வாயில்லா பிராணிகளால் சேதம் ஏற்பட்டால் இழப்பீடு கிடையாது. கிணற்றில் விபத்தின் மூலியமாக கிணற்றில் ஒருவன் விழுந்து விடுகின்றான், இதற்கு இழப்பீடு கிடையாது. சுரங்க விபத்திற்கும் இழப்பீடு கிடையாது. புதையலில் ஐந்தில் ஒரு பாகம் ஜக்காத்தாக வசூலிக்கப்படும் என்பதாக இந்த விஷயங்கள் சொல்றாங்க. இப்ப வாயில்லா ஜீவன்கள் ஒரு தெருக்களில் இருக்குது, நாய் இருக்குது, இது மூலியமாக நமக்கு அதிகமாக விபத்துகள் ஏற்படும். எனக்கு இந்த நாயினால விபத்து ஏற்பட்டுச்சு, இழப்பீடு கொடுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமானா கேட்க முடியாது. இல்ல ஒரு மனிதனுக்கு அதன் மூலியமாக உயிரே போயிடுச்சு அப்படின்னா இதனால யாரை தண்டிக்க முடியும்? அந்த நாயை தண்டிக்க முடியுமானா அதெல்லாம் முடியாது. ஆனால் இதே சமயத்தில் ஒரு மனிதன் வளர்க்கக்கூடிய நாய் வளர்ப்பு நாயாக இருக்குது, அவன் சரியான முறையில் பராமரிக்காம அதை பாதுகாக்காமல் விட்டு விடுகின்றான் என்றால் அப்பொழுது அந்த யார் வளர்த்தாரோ அதற்குரிய எஜமானாக இருக்கின்றாரோ அவருக்கு அந்த தண்டனைகள் உண்டு, அவரிடத்தில் எழுப்பிடுவாங்களா. அதே போல ஒரு கிணறு தோண்டி இருக்கப்பட்டிருக்காங்க அல்லது ஒரு சுரங்க பாதைகள் தோண்டப்படுகின்றது என்றால் இது தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் கிணறு தோண்டி வச்சிருக்காரு, அந்த இதுல வந்து இவங்களா போய் விழுறாங்கன்னா அதுல இழப்பீடு என்பது இல்லை. அவருடைய இடத்துல அவர் தோண்டி வச்சிருக்காரு, அவரு சுரங்கத்தை தோன்றாரு அப்படின்னா அந்த இதுக்கு இழப்பீடு என்பது கொடுக்க முடியாது, அதற்குரிய தண்டி தண்டனை என்பது கிடையாது. ஆனால் அதே ஒரு மனிதன் பொது இடங்களில் தோண்டுகின்றார், குழியை தோண்டி வச்சிருக்க, பொது இடங்கள்ல ஒரு கிணத்தை தோண்டி வச்சிருக்காரு, அது பராமரிக்கல. ஏன்னா பொது இடம் என்று சொல்லும்போது எல்லா மனிதர்களுக்கும் உபயோகத்திற்குரிய ஒன்று. அல்லது இந்த பொது இடங்களில் இவர் சுரங்கம் தோன்றாரு, இல்ல பொது இடங்கள்ல ஒரு குழியை தோண்டி வச்சிருக்காரு அப்படின்னா அதை பாதுகாக்க வேண்டியது யார் தோண்டினார்களோ அவர்கள் அதை செய்ய வேண்டும். செய்யல, அதன் மூலியமாக விபத்துகள் ஏற்பட்டு விடுது அப்படின்னா அதற்கு இழப்பீடு என்பது உண்டு, அதற்கு தண்டனை என்பது உண்டு. ஏன்னா இந்த இடத்துல நாம் விளங்கக்கூடியதுதான். விலங்கினங்களுக்கு என்று சொல்லும் பொழுது எஜமானுக்கு வளர்க்கக்கூடியவர்களுக்கு யார் வைத்திருக்கின்றாரோ அவர்களுக்கு தான் அது. ஆனால் இந்த இடங்களில் கிணறு பாக்கி ஏனைய விஷயங்களுக்காக வேண்டி தோண்டக்கூடியது என்று சொல்லக்கூடிய சமயங்களில் பொது இடங்களில் செய்தால்தான் யார் செய்தார்களோ அந்த மனிதனுக்கு தண்டனை. தன்னுடைய சொந்த இடங்களில் செய்து வைத்திருக்கும் பொழுது அந்த இடங்களில் வேறொரு நபர்கள் வந்து விழுந்து விட்டார்கள், தவறி விழுகின்றார்கள், விபத்துகள் ஏற்படுகின்றன என்றால் அப்பொழுது இழப்பீடும் கிடையாது, தண்டனை என்பதும் இல்லை என்பதைத்தான் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவனாக மாக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திஹி வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.